வணக்கம், நான் டாக்டர் கமலா செல்வராஜ் பேசுகிறேன். சில பேர் கேட்டிருந்தாங்க, டெய்லி செக்ஸ் வச்சுட்டா ஏதான வியாதிகள் வருமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் ஆக்சுவலி செக்ஸ் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படும் நேச்சுரல் இயற்கையாக நேர்கொண்ட அன்பில் வந்து காட் is given, கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்காரு, they want to have செக்ஸ்ன்னு சொல்லிட்டு. இது இயற்கையாக ஃபார் ப்ரோக்ரியேஷன், அதாவது நம்ம பாப்புலேஷன் வந்து அழியாமல் வளர்ந்து வரத்துக்கு, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கடவுள் வந்து செக்ஸ்ன்னு ஒன்று பிட்வீன் அ மேன், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவில் வச்சுருக்காங்க. ஸோ it's a இயற்கையாக ஏற்படுற காதல், அன்பு, அதனால இது ஆடுறது. அப்போ they want to hug each other, kiss and do the caressing, அந்த பிஃபோர் செக்ஸ் சம் மூமெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. And automatic erection for a male and some vaginal secretion, அந்த வெஜனல் செக்ரேஷன் அந்த பெண்ணுக்கு ஏற்படும் போது இயற்கையாக செக்ஸ் ஏற்படுறது. ஸோ செக்ஸு கல்யாணம் ஆனவங்க எல்லாருக்குமே தெரியும். அண்டு ஸோ அதை பற்றி நான் விவரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஆக்சுவலி தினம் அந்த செக்ஸு எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பெண் feels nice and good, and if she gets orgasm, நிறைய என்டார்ஃபின்ஸ் விஷயம், நல்ல good hormones, which is very good. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல ஹார்மோன்ஸ் வந்து நிறைய உற்பத்தி ஆகுது. And it's like a physical exercise. அதே தான் ஆண் ஆண்களுக்கும் அந்த இஜாக்குலேஷன், அந்த அவங்களுக்கும் அந்த செமன் வெளியில் வரச்சு அவங்களுக்கும் they have that என்டார்ஃபின்ஸ்னு சொல்லி நல்ல ஹார்மோன்ஸ் உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு பரவும். ஸோ that improves நிறைய அந்த act itself will cause lot of exercise மாதிரி, லாட் ஆஃப் நிறைய எனர்ஜி வந்து பேர்ன் ஆகுது. It's very good for the body, lot of energy burn ஆகிடுது. ப்ளஸ் நல்ல ரத்த ஓட்டம் விரிவடைகிறது உங்கள் மூளைக்கு. Because age கூட கூட மூளையில் வந்து அந்த பிளாக்கேஜ்லாம் ஏற்படும் சின்ன சின்ன வெசல்ஸ்லாம். அப்போ வந்து உங்களுக்கு மறதி ஜாஸ்தி ஆகிடும். அண்ட் அல்சைமர்ஸ் அந்த மாதிரி மறதி, நம்ம எங்கே இருக்கோம், நம்ம யாருங்கிறது கூட மறந்து போயிடலாம். ஸோ அந்த மாதிரி பிளட் ஓட்டத்தெல்லாம் விரிவுபடுத்தும் இந்த எக்ஸசைஸ் மாதிரி. ஸோ ஹார்ட் அட்டாக் வர்றது நிறைய குறையும். ஆம்பளைங்களுக்கெல்லாம் நிறைய ஹார்ட் அட்டாக் குறையும், ஸ்ட்ரோக் குறையும், அண்டு அந்த மாதிரி பிபி வர்றது குறையும். நிறைய வியாதிகள் வந்து இந்த செக்ஸ், நேச்சுரல் செக்ஸ் வந்து ரத்தோட்டம் விரிவடைச்சு எல்லா விதத்துலையும் it's good for health, ரொம்ப நல்லது. ஆனால் பெண்களுக்கும் அதே மாதிரி everything same thing what happens to man when she goes to the orgasm, all நல்ல ஹார்மோன்ஸ் உற்பத்தி ஆகுது, என்டார்ஃபின் சொல்லுவோம். அது வந்து நம்மளை வந்து we feel very happy, we feel very peaceful, very good, and like exercise பண்ண மாதிரி முடியும். தென் போத் ரெண்டு பேரும் நல்லா தூங்குவாங்க. பட் டெய்லி வச்சுக்கிறது அதனால தப்பு கிடையாது.
என்னென்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் லேடிக்கு வரலாம் கொஞ்சம். அந்த மாதிரி சம் அந்த மென்னுக்கு ஏதான அந்த எண்ட் ஆஃப் the ஆர்கனில் ஏதான இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அது வந்து it be exchange, ரெண்டு பேருக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகும். Between husband and wife it's a healthy, அதனால தப்பு கிடையாது. நல்ல சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஃபீலிங், குட் ஹார்மோன்ஸ் வெளியில் வருது, நல்லா தூங்குவீங்க, நல்லா குழந்தையும் பண்ணுவீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஓகேயா? So have sex every day if you feel like வச்சுக்கோங்க, அதில் தப்பு கிடையாது. வேதல் ஒன்லி யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்தால் வரும் இந்த லேடிக்கு. ஆனால் ஆண் பிள்ளை வெளியில் போக நேரிட்டா அதனால சில கெட்ட வியாதிகள் வரலாம், அவ்வளோதான். ஓகே.